அரசியல் இருதயமாக கருதப்படுகிற மலைக்கோட்டை நகர் வர்ணிக்கப்படும் திருச்சிமா நகரில் திருச்சிராப்பள்ளி நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில் இந்திய கூட்டணியில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக போட்டியிடுவதை ஒட்டி மாநகர் திருச்சியிலே இருக்கக்கூடிய செய்தியாளர்களையும் கார்த்திக் தொலைக்காட்சி ஊடக நண்பர்களையும் சந்திக்கக்கூடிய இந்த வாய்ப்புக்கு மகிழ்வோடு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் செய்தியாளர்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பிலே தெரிவித்துக் கொள்கிறேன் திருச்சி நாடாளுமன்ற தொகுதிகளில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி வேட்பாளராக மதிமுக சார்பில் துரை வைகோ வேட்பாளராக போட்டியிடுகிறார் தமிழ்நாடு முதல்வர் திராவிட மாடல் ஆட்சியை இந்தியாவுக்கே வழிகாட்டி கொண்டிருக்கின்ற ஆர் உயிர் சகோதரர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் கடந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி பெரம்பலூரில் நடந்த கூட்டத்தில் வேட்பாளர் துரை வைகோ பெரம்பலூர் தொகுதி வேட்பாளர் சகோதரர் அருண் நேரு இருவரையும் அறிமுகம் செய்து வைத்தார் முதல்வர் மாண்புமிகு தளபதி மு க ஸ்டாலின் அவர்களின் வாழ்த்துக்களுடன் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் ஆதரவுடன் துறை வைகோ தீப்பட்டி சின்னத்தில் போட்டியிடுகிறார் அமைச்சர் மாண்புமிகு அன்பு சகோதரர் கே என் நேரு மற்றும் அமைச்சர் அருமை சகோதரர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி முன்னாள் அமைச்சர் ரகுபதி அமைச்சர் வெய்யநாதன் மற்றும் திமுக மாவட்ட செயலாளர்கள் தீவிரமாக தீப்பெட்டி சின்னத்திற்கு குறைவைக்கோவுக்காக வெற்றிக்காக உழைத்து வருகிறார்கள் அவர்களுக்கும் கழக தோழர்களுக்கும் கூட்டணி கட்சியினுடைய முன்னோடிகளுக்கும் கூட்டணி கட்சிகளின் தோழர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் திமுக தேர்தல் அறிக்கை அற்புதமாக அமைந்திருக்கிறது அதிலே உள்ள சில முக்கியமான குறிப்புகளை மாத்திரம் நான் இப்பொழுது சொல்ல விரும்புகிறேன் மாநில சுயாட்சி செயல்படுத்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் திருத்தப்படும் ரெண்டு ஆளுநர்களுக்கு அதிக அதிகாரம் வழங்கும் சட்டப்பிரிவு முன்னூற்றி அறுபத்தி ஒன்று நீக்கப்படும் திருக்குறள் தேசிய நூலாக அறிவிக்கப்படும் புதிய கல்விக் கொள்கை ரத்து செய்யப்படும் சுங்க சாவடிகள் அகற்றப்படும் குடியுரிமை திருத்த சட்டம் ரத்து செய்யப்படும் ஜிஎஸ்டி சட்டத்தில் திருத்தம் கொண்டு வரப்படும் சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை ரூபாய் ஐநூறு என்றும் பெட்ரோல் விலை எழுபத்தைந்து என்றும் டீசல் விலை அறுபத்தைந்து என்றும் நிர்ணயிக்கப்படும் நூறு நாள் வேலைக்கு ஊதியம் நானூறு ரூபாய் என்றும் நூற்றி ஐம்பது நாட்கள் வேலை நாள் என்றும் தீர்மானிக்கப்படும் ஒரே நாடு ஒரே தேர்தல் பொது சிவில் சட்டம் கைவிடப்படும் இந்தியா கூட்டணியிலே உள்ள காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில் முக்கியமான சில குறிப்புகளை நான் இங்கே வாசிக்க விரும்புகிறேன் நீட் தேர்வுக்கு மாநில அரசுகளுக்கு விலக்கு அளிக்கப்படும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் மத்திய அரசு பணிகளில் பெண்களுக்கு ஐம்பது விழுக்காடு இடஒதுக்கீடு அளிக்கப்படும் இடஒதுக்கீடு உச்சவரம்பு ஐம்பது விழுக்காடு என்பது உயர்த்த சட்ட திருத்தம் கொண்டு வரப்படும் வேளாண் விளைபொருள்களுக்கு எம் எஸ் சுவாமிநாதன் குழு பரிந்துரை அடிப்படையில் குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயிக்கப்படும் மக்களின் தனிப்பட்ட சுதந்திரத்தில் நியாயமற்ற முறையில் தலையிடும் அனைத்து சட்டங்களும் விதிகளும் ரத்து செய்யப்படும் செஸ் வரிவசூலில் மாநிலங்களை ஏமாற்றும் பாஜக அரசின் சட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் இப்பொழுது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தேர்தல் அறிக்கையை இங்கே வெளியிடுகிறேன் திருச்சி நாடாளுமன்ற தொகுதி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் துரை வைகோ உட்பட திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியின் நாற்பது வேட்பாளர்களையும் வெற்றி பெறச் செய்வோம் என்று உறுதி எடுத்துக்கொண்டு பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தலில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் முன்வைக்கின்ற எல்லாத்துக்கும் இந்த தேர்தல் அறிக்கையில் முக்கியமான சில பகுதிகளை மாற்றோம் நான் இங்கே வாசிக்க விரும்புகிறேன் ஒன்று சுயாட்சியும் கூட்டாட்சியும் ரெண்டு மதச்சார்பின்மை மூணு சமூக நீதி நாலு தமிழ் ஆட்சி மொழி தமிழ் செம்மொழி தேசிய நூலாக திருக்குறளை அறிவித்தல் மொழி திணிப்பை எதிர்ப்போம் இந்தி திணிப்பை எதிர்ப்போம் கல்வி உயர்கல்வி மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை குறித்து அதை உடனடியாக செய்து முடிக்க வைப்பதற்கு வேண்டிய ஊக்கமும் உந்துதலும் தூண்டுதலும் செய்வோம் மண்ணின் மைந்தர்களுக்கு வேலைவாய்ப்பு வேலைவாய்ப்பின்மையை நீக்க நடவடிக்கை நதிநீர் உரிமைகள் நதிநீர் இணைப்பு காவிரி பிரச்சனை நிரந்தர தீர்ப்பாயம் நதிநீர் படுகை மேலாண்மை சட்டம் மேகதாற்று தடுப்பு அணை கூடாது முல்லை பெரியாறு பிரச்சினை பாலாறு பரம்பிக்குளம் ஆளியாறு நீர்த்திட்டங்கள் அமராவதி பவானி நீர்த்திட்டங்கள் செண்பகவல்லி தடுப்பணை சீரமைத்தல் பெண்ணையாறு நீர்த்திட்டங்கள் தாமிரபரணி உள்ளிட்ட தமிழக ஆறுகள் சுத்திகரிப்பு அணை பாதுகாப்பு மசோதா சேது கால்வாய் திட்டம் தமிழ்நாட்டில் கனிமவள மின் ஏலம் ரத்து வேளாண்மை வேளாண் நிதிநிலை அறிக்கை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் வேளாண் கடன் தள்ளுபடி மற்றும் நிவாரண மலங்கள் பயிர் காப்பீடு விளைபொருள் விலை நிர்ணயம் வேளாண் பொருள்கள் இறக்குமதி விளை நிலங்களில் உயர்மின் கோபுரம் கூடாது இயற்கை வேளாண்மை ஊக்குவிப்பு தென்னை சாகுபடி கொப்பரை தேங்காய் சிறுதானிய கொள்முதல் கிடங்கு உணவு மானியம் இயற்கை வளங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு கழிவு மேலாண்மை காலநிலை மாற்றம் மணல் கொள்ளை நகர்ப்புற வறுமை நீக்க புதிய திட்டம் பொருளாதார சீர்திருத்தம் அமெரிக்க டாலருக்கு நிகரான ரூபாய் மதிப்பு வீழ்ச்சி பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு சரக்கு மற்றும் சேவை வரி ஜிஎஸ்டி நீக்கம் சிறு மற்றும் குறுந்தொழில்கள் பாதுகாப்பு தொழில்துறை சுங்கச்சாலை வரி கோவை சிறுதொழில்துறை துறை தென் மாநிலங்களுக்கு நிதி தமிழக ரயில்வே திட்டங்கள் மூத்த குடிமக்களுக்கான ரயில்வே சலுகை தொழிலாளர்கள் நலன் பொதுத்துறை பொதுத்துறை நிறுவனங்களில் நிர்வாக குழு நியமனம் பன்னாட்டு நிறுவனங்கள் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் தகவல் தொழில்நுட்பத்துறை தகவல் தொலைத் தொடர்பு துறை புதிய தொழில்நுட்பங்களை வரைமுறைப்படுத்துதல் செயற்கை நுண்ணறிவு கிரிப்டோ கரன்சி இராணுவ தளவாடவு தொழிற்சாலை பொதுத்துறை நிறுவனங்களில் பழைய ஊதிய ஓய்வூதிய திட்டம் வருங்கால வைப்பு நிதி மீனவர் நலன் மீன்பிடி துறைமுகங்கள் கச்சத்தீவு கடற்கரை ஒழுங்குமுறை மண்டல அறிவிப்பு ஆணை கைத்தறி விசைத்தறி நெசவு தொழில் தீப்பட்டி பட்டாசு தொழில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி அளிப்பு திட்டம் பத்திரிகையாளர்கள் நலன் தேசிய மருத்துவ ஆணையம் வணிகர் நலன் சில்லறை வணிகத்தில் அயல்நாட்டு முதலீடு ரூபாய் நாணய குழப்பங்களை களைதல் சாதிவாரி கனக்கடுப்பு அவசியம் பிற்படுத்தப்பட்டோர் நலன் குருமன்ஸ் பழங்கா பழங்குடியினர் சாதி சான்று தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர் நலன் முன்னேறிய சமூகத்தினருக்கு இடஒதுக்கீடு திரும்பப் பெறுதல் சிறுபான்மையினர் நலன் சிறுபான்மை மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குதல் பொது சிவில் சட்டம் கூடாது குடியுரிமை திருத்தச் சட்டம் திரும்பப் பெற வேண்டும் மகளிர் மற்றும் குழந்தைகள் நலன் மாற்றுத்திறனாளிகள் நலன் அயலக தமிழர்கள் தமிழர் பிரச்சனைகள் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை போதை பழக்கத்திலிருந்து இளைஞர்களை மீட்க பொது இடத்தில் புகைப்பிடிக்க தடை முதியோர் நலன் மூன்றாம் பாலினத்தவர் நலன் வெளியுறவுத்துறை வெளியுறவு கொள்கை சட்டம் மற்றும் நீதித்துறை நீதிமன்றத்தில் தமிழ் உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற கிளை அமைத்தல் நீதிபதிகள் நியமனம் சட்டக்கல்லூரிகள் கட்டமைப்பு சென்னை உயர்நீதிமன்ற பெயர் மாற்றம் வருவாய் பட்ட தலைநகரங்களில் நீதிமன்றம் தேர்தல் சீர்திருத்தம் நாடாளுமன்ற தொகுதி குறைப்பு ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது கூடவே கூடாது உள்ளாட்சி தொகுதி வரையறை ஒன்றிய அரசின் உள்ளாட்சி நிதி நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி அலுவலகம் மின்சாரம் மின்சார சட்ட திருத்த முன்வடிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அதை திரும்ப பெறுதல் என்எல்சி நெய்வேலி நிலக்கரி சுரங்கம் மூன்றாவது சுரங்கம் சாலை பாதுகாப்பு போக்குவரத்து சாலை பாதுகாப்பு மசோதா அதிக ஒளி தரும் எல்இடி பல்புகளை தடை செய்க சேலம் சென்னை எட்டு வழி பசுமை சாலை திட்டம் வானூர்தி நிலையங்கள் மேம்பாடு தனியாருடன் இணைந்த வானூர்தி நிலையங்கள் திருச்சி வானூர்தி நிலையம் ஸ்டெர்லைட் ஆலைக்கு நிரந்தர தடை நியூட்ரினோ தடை செய்யப்பட வேண்டும் சீமை கருவேல மரங்கள் அழிப்பு ஹைட்ரோ கார்பனுக்கு நிரந்தர தடை ராமநாதபுரம் அரியலூர் மாவட்டங்களில் ஹைட்ரோ கார்பன் கூடங்குளம் உலையை மூடுதல் கூடங்குளம் அணுஉலை கழிவு மேலாண்மையின் கோளாறுகள் கல்பாக்கம் ஈனுலையை அகற்றுதல் தொல்லியல் ஆய்வுகள் தமிழக அகழாய்வின் சிறப்புக்கள் பூம்புகார் கடலாய்வு சுற்றுலா வளர்ச்சி தூக்குத்தண்டனை ஒழிப்பு தமிழ் ஈழம் மலர பொது வாக்கெடுப்பு தமிழீழமே தீர்வு விடுதலை புலிகள் மீதான தடை நீக்கம் புதுவை மாநிலம் திருச்சிக்கு திருச்சி நாடாளுமன்ற தொகுதியிலே தலைமையகமாக திகழும் திருச்சிக்கு அளித்துள்ள முக்கிய வாக்குறுதிகள் திருச்சி புதுக்கோட்டை இரண்டு இடங்களிலும் நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலகம் திறக்கப்படும் திருச்சி மாநகரின் போக்குவரத்து நெரிசலை குறைக்க தமிழக அரசுடன் இணைந்து சிறப்பு திட்டங்கள் உருவாக்கப்படும் வெல் தொழிற்சாலை நலிவிலிருந்து மீட்க நடவடிக்கை எடுக்கப்படும் வெல் நிறுவனத்தை நம்பியிருக்கும் சிறு குறு நடுத்தர தொழிற்சாலைகள் பாதுகாக்கப்படும் ஓஎப்டி துப்பாக்கி தொழிற்சாலை கனரக உலோக ஊடுருவி தொழிற்சாலை சீரமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் திருவரங்கத்தில் இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் அமைக்க முயற்சி மேற்கொள்ளப்படும் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைந்தால் காங்கிரஸ் முன்னணி தலைவர் மாண்புமிகு ராகுல் காந்தி பிரதமர் ஆவார் என்று முதலமைச்சர் தளபதி மு ஸ்டாலின் கூறியதை அப்படியே நான் நானும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமும் வழிமொழிகிறோம்

அவர்கள் ஒரு இனத்தையே அழித்த அகம்பாவத்திலும் ஆணவத்திலும் இருந்து கொண்டு பேசுகிற பேச்சு ஒரு சுண்டைக்காய் நாடு இங்கே இருக்கக்கூடிய கோடானு கோடி தமிழர்கள் பலத்தை மூச்சு விட்டாலே காற்றிலே பறந்து போகக்கூடிய ஒரு நாடு அவர்கள் நாங்கள் மாற்ற மாட்டோம் என்று சொல்வது அன்றைய சூழ்நிலையில் அன்றைக்கு கச்சத்தீவை இலங்கைக்கு தாரைவார்த்து கொடுக்க அன்றைய நெருக்கடி நிலை காலத்தில் மத்திய அரசு உறுதியாக நின்றது ஆனால் அதனால் ஏற்படும் பாதிப்புகள் மீனவர்கள் பாதிப்பு இதையெல்லாம் யோசித்துத்தான் அதற்கு பிறகு கச்சத்தீவை கொடுப்பதில்லை கொடுத்ததை திரும்ப பெற்றுக்கொள்வோம் என்ற முடிவுக்கு திராவிட முன்னேற்ற கழகமே வந்தது கச்சத்தீவை கொடுக்கப் போகிறோம் என்று சொல்லுகிறபோது போது சட்டமன்றத்திலேயே அன்றைய முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இதை நாம் கொடுக்க முடியாது இது நம்முடைய உரிமை என்று சட்டமன்றத்திலேயே சொன்னார் ஒரு தீர்மானமும் கொண்டு வந்தார் நாடு முழுவதும் அதை பற்றிய விளக்க பொதுக்கூட்டங்களை நடத்தினார் அன்றைக்கு பெரிய மெஜாரிட்டியுடன் சர்வ அதிகாரங்களை கொண்ட நெருக்கடி நிலை காலத்தில் மத்திய அரசு அதை பொருட்படுத்தவில்லை அதை கொடுத்து விட்டார்கள் திமுக கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க எதிர்கட்சிகள் பயங்கர மகிழ்ச்சியோடு கொடுத்தாங்கன்னு நான் சொல்வாங்க இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆயிருக்கு தமிழ்நாடு புறா இன்றைக்கு பேசு பொருள் ஆயிருக்கு இப்போ அவங்க அப்படித்தானே சொல்வாங்க எதிர்கட்சியில் ஆரம்ப காலத்திலிருந்து கச்சத்தீவு நமக்கு சொந்தம் ராமநாதபுரம் அரசருக்கு சொந்தம் இது நம்முடைய பூமி நம்முடைய தீவு என்பதைத்தான் நாடாளுமன்றத்திலேயே நான் பேசியிருக்கிறேன் அந்த நிலைப்பாட்டிலே நான் உறுதியாக இருக்கிறேன் சாத்தியம்தான் என்ன மாதிரியான நீங்கள் நாடாளுமன்றத்திலே வைத்த ரெண்டு அவைகளிலும் அதை பாஸ் பண்ணணும் அதை நிறைவேற்றணும் அதற்கு பிறகு சுப்ரீம் கோர்ட்டுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு வழக்கு தொடுத்தார் திமுகவும் அந்த வழக்குக்கு துணையாகத்தான் இருக்கிறது ஆகையினால் நீதிமன்றமே முடிவெடுக்கலாம் ரெண்டு சபையிலையும் நிறைவேற்ற வேண்டிய முக்கியமான பிரச்சனை ஒரு அங்கில மண்ணை கூட இந்திய மண்ணை இன்னொரு நாட்டுக்கு தாரை பார்க்க யாருக்கும் அதிகாரம் கிடையாது

முயற்சி தேர்தல் முடியட்டும் அதை விரைவுபடுத்துவதற்கு முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பார் நானும் உடனிருந்து அதற்கு ஏற்பாடு செய்வதற்கு உதவியாக இருப்பேன் எங்கள் கட்சியினுடைய நிலைப்பாடு நம்ம கட்சியினுடைய நிலைப்பாடு காரணம் நீங்க இன்னொரு சின்னத்தில் போய் நின்று அந்த கட்சியிலேருந்து ராஜினாமா பண்ணிவிட்டு அதில் போய் மெம்பராக சேர்ந்து அந்த மெம்பருங்க நிரு நிரூபித்து அப்படி தான் நிற்க முடியும் இதெல்லாம் பலருக்கு தெரியாது ஆகையினாலே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தனித்தன்மையை பாதுகாத்து கொள்ளுகிற விதத்தில் தான் நம்முடைய முதலமைச்சர் தெரிவித்து விட்டு நாங்கள் டிபட்டி சின்னத்துக்கு முன்பாக நாங்கள் தனி சின்னத்தை தேர்ந்தெடுப்போம் என்று சொன்னோம் மீண்டும் பம்பரம் சின்னம் பெறுவதற்கு நான் கடுமையான முயற்சிகள் மேற்கொண்டு உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து ஆகிய நாங்கள் அவர்கள் செய்த தேர்தல் கமிஷன் தவறு செய்தது ஒரு முறை கணக்கு போடும்போது அஞ்சு புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் நாங்கள் வாங்கியிருந்தோம் அதை ஐந்து சதவீதம் என்று அவர்கள் திருத்தி கொண்டார்கள் அஞ்சு புள்ளி ஐந்துக்கு மேலே இருந்தாலே பிராக்ஷன் வந்து ஆறில் தான் போகணும் இந்த தவறை எலெக்ஷன் கமிஷன் தான் செஞ்சது அதனால தான் நாங்கள் இழக்க வேண்டி வந்தது ஆக எங்களுடைய கட்சியினுடைய தனித்திறமையை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் நாங்கள் ஒரு பொது சின்னத்தை தான் நாங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கின்ற நிர்பந்தத்தில் தான் நாங்கள் இந்த முடிவுக்கு வந்திருக்கிறோம் எதிர்ப்போம் எதிர்ப்போம் வணக்கம் இந்த தேர்தலில் உங்களுடைய உதவியெல்லாம் வேணும்